Hi friends, welcome to Jayas Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ராகி மாவு, வேர்க்கடலை, தேங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக சூடாகி வாசனை வரும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கூட மாவு சூடாக இருக்கும்போதே கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அந்த சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூடான மாவில் வெல்லம் சேர்த்து கலந்து விடும்போது வெல்லம் வந்து லைட்டாக மெல்ட்டாகி வந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா வெல்லம்லாம் லைட்டாக கரைஞ்சி வந்துடும். இப்போ இது கூட அரை மூடி துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட வேண்டாம். இந்த வேர்க்கடலை ஒன்று ரெண்டு அப்படியே தெரியணும், அந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த வெல்லம், தேங்காய், வேர்க்கடலை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பசைஞ்சிக்கோங்க. நம்ம சுடு தண்ணி சேர்க்கும் போது அந்த வெல்லம் வந்து லைட்டாக கரைஞ்சி வரும். அப்போ வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப மாவு இலகுன மாதிரி ஆகிடும். லைட்டாக தண்ணி சேர்த்து பசைஞ்சிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இதை வந்து பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ரவுண்டாக பால் மாதிரி கூட சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. ராகி மாவில் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. இப்போ வந்து இது ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க.
இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுருங்க. இப்போ வந்து இது லைட்டாக இந்த மாதிரி உடச்சி உள்ளே இருக்கிற மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ வந்து இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து வேர்க்கடலை, தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.